நீதிமன்றமே என்ன கேட்டிருக்காங்க, ஜூலை 10ஆம் தேதி வந்து ஒரு ஹியரிங் நடந்தது. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீ இந்த தேர்தல் திருத்தத்தை பண்ணணும்னு சொல்கிற, இதில் உனக்கு நிறையா சந்தேகங்கள் எழுந்திருக்குன்னு சொல்கிற, ஆனால் அது ஏன் நீ தேர்தலை ஒட்டி பண்ணுற? தேர்தல் ஆணையத்தோட வேலை தேர்தலை ஒட்டி தான் நடக்கணுன்றது கிடையாது.
ம். ம்.
இந்த மாநிலத்துக்கான வாக்காளர் பட்டியல்னா 5 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்த, கடைசி இப்போ வந்து 3 மாதம் இருக்கும்போது ஏன் தேர்தல் பட்டியலை திருத்துற அப்படின்னதுக்கு கோபால் சங்கர் நாராயணன் ஒரு அருமையான பதில் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அவர் தான் வந்து நான் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இல்லை நம்ம மக்கள் தரப்புல இருந்து பெட்டிஷன் போட்டவர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஜூன் ஜூலை மாசத்துல தான் அங்கே இருக்கிற ஏழை தொழிலாளர்கள், புலம்பெயரும் தொழிலாளர்கள், குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள் வேறு மாநிலத்துக்கு போய் பயிரிட போவாங்க.
ம். ஓ!
அப்ப அதுக்கு அவங்களுக்கு பாதிக்கும் வண்ணம் அவர்களை டார்கெட் பண்ணி அவர்களை ஒதுக்கும் வண்ணம் செய்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார்.
ஓகே.
இப்போ இதுக்கு என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ரிவிஷன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்தின்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியும் சரி, பீப்புள்ஸ் ஆக்ட் படியும் சரி, அதாவது இங்க இருக்கிற ஓட்டு போடுற சட்டத்தின்படியும் சரி, எங்களுக்கு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றதுக்கான உரிமை இருக்கிறது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் அதோட இன்டர்பிரேஷன், அது என்ன கூற வருகிறது அர்த்தம் வாரியாக பார்த்தீங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுப்பதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னா ஒரு கான்ஸ்டியூன்சியில் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா பண்ணலாம் ஒழிய, ஒரு மாநில அளவில் இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸசைஸை இவ்வளோ குறுகிய காலத்தில் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை கிடையாது.